உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையா விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளிய. அமானுஷ்யமான ஆதிக்க சக்தி படைத்தவரும் கலையுள்ள பிரமாவாக வளவரும் காவிய நாயகனும் என்றும் மக்கள் மனதில் நீங்கா இடம்பெறும் இதய நாயகனும் உலகத்திற்கு ஒளி கொடுக்கும் உதயசூரியனைப் போல் ஒளி கொடுக்கும் உதயநிலா மக்களை உள்ளத்தில் குடிகொண்டிருக்கும் இதய நிலா போல் இருக்கும் சிம்மத்து உதித்த சிங்கங்களே மாணிக்கங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திர அவதாரம் செய்தவர்களும், பூரம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் அவதாரம் செய்தலும், புத்திரம் ஒன்றாம் வருஷம் அவதாரம் செய்த பாக்கியவான்களே, மிக பெரும் யோகம் பெற்றவர்களே. ஏனெனில் உங்களுக்கு இன்னும் 5 நாட்களில் சித்திரை 1 முதல் சித்திரையில் தேரோட்டம் சிம்மத்திற்கு கொண்டாட்டம், சித்திரையில் தேரோட்டம் சிம்மத்திற்கு கொண்டாட்டம் என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் ஒளியின் நாயகன் இதய நாயகன் சூரிய பகவான் மகாதேவன் அருள்பட்ட சூரியனே பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராஜ யோகஸ்தானத்தில் மேசராசியில் அதி உச்சம் அடைகின்றார். வரும் திங்கட்கிழமை 14/4/2025 திங்கட்கிழமை வரும் அருமையான நாட்களில் சூரிய பகவான் உச்சம் பெறுவது மிகவும் சிம்மத்திற்கு தைரியத்தையும் ஒரு மிகப்பெரிய பராக்கிரமத்தையும் மிக பெரும் யோகத்தை கொடுக்கும். இந்த சித்திரை மாதம் முழுவதும் சிம்மத்தில் பிறந்தவர்கள் சூரியனை நமஸ்கார் தினந்தோறும் செய்ய வேண்டும். இந்த சூரிய பகவான் துதிய தினந்தோறும் சொல்லுபவர் வாழ்க்கையே ஏறுமுகம் கிடைக்கும். சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரந்தரும் கதிரவா போற்றி போற்றி.
என்று சுகத்தை வழங்கும் சூரிய பகவானை, ஆளுமைக்காரகனை, ஆதிக்க நாயகனை, மக்களின் ஒளிநாயகனை நீங்கள் தினந்தோறும் 16 முறை பாட்டா பாடி சூரிய நமஸ்கார் செய்யுங்க. உங்க வாழ்க்கை என்றும் உதய சூரியனை போல் உலகத்துக்கு நீ ஒளி கொடுக்கும் காந்த சக்தியாய் மாறுவது உண்மை. இதை எவரும் தடுக்க முடியாது. ஏனெனில் 1000 கைகள் மரத்தினாலும் ஆதவன் மறைவதில்லை. அதே போல் உங்களுக்கு ஆதவன் அனுக்கிரகம் பெற்ற சூரிய பகவான் ஆஞ்சநேய பெருமான் அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர்கள். சூரிய பகவானிடம் எப்படி வேத பாடங்களை ஆஞ்சநேய பெருமான் கற்று தேர்ந்து மிகப்பெரிய வல்லமை பெற்றாரோ அதே வல்லமை ஆஞ்சநேய அனுக்கிரகமும் சூரிய பகவானை அனுக்கிரகமும் ராமதிரு அனுக்கிரகம் பெற்று மகா சக்தி பெற்ற மகா வல்லமையாய் இந்த சித்திரை 1 முதல் நீங்கள் திகழ போறீங்க. பிரியமான சகோதர சகோதரர்களே, உங்கள் தொண்டர்படம் கண்டச்சனையிலா பாதிக்கப்பட்ட பாதிப்புகள் இனிமே உங்கள் வாழ்க்கை நெருக்கத்திலிருந்து நீங்கள் சுதந்திரமாக வள வர போறீங்க. கடனிலிருந்து நீங்கள் சுதந்திரமாக வள வர போறீங்க. வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸுலேருந்து நீங்கள் சுதந்திரமாக வர போகிறீங்க. பிரச்சனையிலேருந்து நீங்கள் சுதந்திரமாக வர போகிறீங்க. எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை என் அப்பன் சூரிய பகவான் உங்களுக்கு சுகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள். இந்த சித்திரை மாதத்தில் தான் ராகு எது நிகழ்வுகளும் சித்திரை 28ஆம் தேதி வரும் குரு பகவானுடைய பெயர்ச்சியும் மிக பெரு ராஜயோக பயிற்சிக்காக சிம்மத்துக்கே அமையப்போகின்றது. அந்த சித்திரை மாதமே உங்களுக்கு களிப்பான மாதமாக அமையப்போகிறது. இந்த 2025 சித்திரை பதமே சிம்மத்திற்கு திண்டாட்டங்கள் விலகி கொண்டாட்டங்கள் பெருகி மெகா தனவந்தர் பட்டியலில் வளம் வரப்போறீங்க. அந்த வகையில் சிம்மத்தில் பிறந்தவர்கள் மிகவும் சூட்சம யோகம் பெற்றவர்கள். இதுவரைக்கும் சிம்மராசினருக்கு ஏளனமான காலங்களும் கேவலமான சூழ்நிலைகளும் இருந்தாலும் இனிவரும் காலங்கள் உங்களுக்கு யோக நிலையாகவே மாறப்போகின்றது. அந்த வகையில் ராகு பகவான் கேந்திரத்தில் வந்து கேலயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். குரு பகவான் லாபத்தில் வந்து அதீத தனத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். ஆக மொத்தத்தில் கிரகங்கள் அனைத்தும் இந்த 2020 சித்திர மாதத்திலே உங்களை கொண்டாட்டமாய் திண்டாட்டத்தை அழைத்து விலக்கி உங்களை கொண்டாட்டமாய் மெகா தனவந்தராய் உங்களை உருவாக்க ஆயத்தமாகிவிட்டார்கள். அந்த வகையில் நீங்கள் சுதந்திர பிரியராய் வளவரை போறீங்க. ராஜா சின்ன ரோஜா என்று நீங்கள் சொல்லும் அளவுக்கு நீங்கள் ராஜாதி ராஜாவாக கம்பீரமாய் வளம் வர போறீங்க. சிம்மத்து உதித்த சிங்கங்களே மாணிக்கங்களே, உங்களுக்கு இந்த 2025 பிறப்பதே ராஜயோகமும் அதிக தனயோகம் கொடுப்பது நிதர்சனமான உண்மை. இந்த சித்திர மாதத்தில் பிறந்திருந்தாலும் சரி, இந்த சித்திரை மாதத்தை சிம்மராசினர் பார்க்க போகின்றவர்கள், அதை அனுபவிக்க போகின்றவர்கள், முடிந்தால் இந்த சித்திரை மாதம் மகாதேவர் வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான ஆலயம் சென்று பாலபிஷேகம் கலந்து கொள்ளுங்க. சிவபெருமானுக்கு நீங்கள் நந்தி வழிபாடு செய்யுங்க. ஓம் நமச்சிவாய மந்திரத்தை 108 1008 என்று சொல்லி வாருங்க. சிவபெருமான் உங்களுக்கு மிகவும் அதீத தனயத்தை கொடுப்பார். முடியாதவர்கள் சூரிய நமஸ்காரம் தினந்தோறும் சேர்ந்து ஓம் சூரிய பகவானே போற்றி என்று சொல்லுங்க. நல்லதே நடக்கும். ஓம் நமச்சிவாய. இந்த சூரிய பகவானை நினைத்து, மகாதேவரை நினைத்து இந்த மாதம் முழுவதும் சிம்மத்தினர் நீங்கள் களிப்பாய் வரும்பொழுது உங்களுக்கு அதீத தனயோகமும் மிகப்பெரிய பாக்கியமும் கிடைக்கும். முடிந்தால் இந்த காலகட்ட சித்திரை மாதத்தில் திருச்சி திருவானைக்கோவில் ஸ்ரீ ஜம்புகேஸ்வர அகிலாண்டேஸ்வரி ஆலயம் சென்று, பிரியமானவர்களே, ஜம்புகேஸ்வர அகிலாண்டேஸ்வரி ஒரு வெள்ளிக்கிழமை சென்று அப்பன் சூரிய பகவானை வழிபட்டு 2 மாங்காய் கொண்டு சென்று அந்த மாங்காயை சிவபெருமான் பாதத்தில் வைத்து அதை வீட்டில் கொண்டு வந்து சமைத்து சாப்பிடுங்கள். உங்கள் வாழ்க்கை தனப்பெருக்கம் ஏற்படும். மதுரை பக்கத்தில் உள்ள பழமுதிர்ச்சோலை என் அப்பன் முருகன் திருத்தலம் முடிந்தால் ஒரு வெள்ளிக்கிழமை சென்று 26 நெய் விளக்கு போட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்வது விபூதியை கொண்டு வந்து வீட்டில் வைத்திருங்கள். வெற்றி பெறுவது நிதர்சனமான உண்மை. அதே சமயபுரத்துள்ள சமயபுரத்தாள் என்று சொல்லக்கூடிய சக்தி தேவியை வழிபட்டு அங்குள்ள சக்தி தேவியுடைய குங்குமத்தை வீட்டில் கொண்டு வந்து வைத்திருங்க. உங்கள் வாழ்க்கை வெற்று வாழ்க்கையாக இருந்த வாழ்க்கை வெற்றி வாழ்க்கையாக மாறும். இது வரும் தடைகள்லாம் மாறி உங்கள் வாழ்க்கையில் இந்த சூரிய பயிற்சியால் சித்திரை 1 முதல் திண்டாட்டங்களை விலகி கொண்டாட்டங்கள் பெருகி சிம்மராசினர் மிக பெரும் தனவந்தரா வருவது சித்திரை மாதத்துக்குள் உண்மை, உண்மை, உண்மை.